ஓகே, நான் சாமியை பார்க்கணும்னு நினச்சேன், கரெக்டாக சாமியை பார்த்தேன். ஐயா உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆக்சுவலாக இவரை பார்க்க ரொம்ப ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் அவரே கூப்பிட்டு நம்மளை பார்த்துருக்காரு. எதற்கு அவர் நண்பர்கள் எல்லாம் உட்காந்து. சார் எல்லாருக்கும் வணக்கம் சார். எல்லாரும் உங்களை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷம். எல்லாம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வாங்க. ஓகே, அது வணக்கம் சார். எல்லாம் ஒன்றா வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. சரி, உங்களுக்கு ஃபோன் நம்ம தம்பிக்கு நம்ம ஐயா கொடுத்துருக்காரு. சூரி சூரி இங்கே பார்த்துக்கோ, சாமி கொடுத்துருக்காரு உனக்கு. ஒரு பிஸ்கட் தான் கேட்டேன், நிறைய பிஸ்கட் வந்துருக்கு. ஓகேவா? இன்னைக்கு காலையில் எனக்கு பிஸ்கட் வாங்கி வர சொன்னா நான் மறந்துட்டேன். இவ்வளோ பிஸ்கட் வந்துருப்பாரு. ஒரு நாள் சாமி வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு வருவீங்கல்ல? என் தம்பி ஒரு சூரி பார்த்து ஹாய் சொல்லுங்க. சூரி, எத்தனை பிஸ்கட் கேட்டேன், எத்தனை பாக்கெட் வந்துருக்கு பாரு.
ஒன்று பெண் கண் கட்டு கட்டு.
எப்போ எவ்வளோ வந்திருக்கு? கட்டு கட்டாக வந்துச்சா? சூரிய எதிர்க்க எதிர்க்க வச்சுருக்க பாருங்க. பெரிய பிஸ்கட் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்றுத்தில் அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது முப்பது முப்பது பாக்கெட் இருக்குது. மூணு மாதம் வச்சு சாப்பிட்லாம் நீ. அவன் சின்ன பாக்கெட் கிடையாது, பத்து ரூபா பாக்கெட் கிடையாது, ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓகே, அவன் டெய்லி ரெண்டு தான் சாப்பிடுவான். டெய்லி எத்தனை சாப்பிடுவ சூரிய? டெய்லி எத்தனை சாப்பிடுவேன்? ரெண்டு தான் சாப்பிடுவான். சரி ஓகே, ஒரு லேஸு அது பெப்சி எனக்கு, அவ்வளோதாங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் ஈக்காடு தாங்கல் இருக்க அடையார் ஆனந்த் பவன் இங்கே வந்திருக்கேன். எதுக்குன்னா சஞ்சீவி ராஜ சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் இருக்கார். இங்கே வேந்தர் டிவியில் ஜெயா டிவியில் ஏதோ ப்ரோக்ராம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது முடிச்சுட்டு இங்கே வரேன்னு சொல்லியிருக்காரு நம்மளை பார்க்கறதுக்கு. சார் நானும் அவர் தான் வெயிட் பண்ணுறேன். நம்ம வடிவேல் சேகர் வந்துன்னு இருக்காரு. அது வந்து ப்ரோக்ராமாக கூட இருக்கலாம், இல்லாட்டி என்னன்னு தெரில கூப்பிட்ருக்காரு. நம்ம வீடியோ பார்த்தா இருக்கலாம். அது என்ன டீட்டெயில் பார்க்கலாம். ஓகேவா? அவர் பர்மிஷன் கொடுத்தா வீடியோ கூட எடுக்கலாம். பட் நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. நான் வந்துட்டேன். வடிவேல் சேகர் வந்துன்னு இருக்காரு. சுவாமிகள் இன்னும் வரல, வந்துருப்பான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஈக்காடு தாங்கல் நான் நிற்கிற இடம். வெளியே வந்து பயங்கர வெயில். சரி உள்ளே கொண்டாந்து உட்காரலாம், சும்மா உட்காரக்கூடாத, காஃபினா அதை நான் சாப்பிடணும் இல்லையா? அவங்க வந்துட்டா பரவாயில்ல, அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்லாம். அதான் வெயிட் பண்ணிக்கிறேன். பார்த்து உள்ளே வந்துட்டேன் நான். கொஞ்சம் ஏசி நல்லாயிருக்கும், அதுக்கு தான் ஆந்தவேன்னு சொன்னாங்க. பார்க்கலாம். தீபாவளி வர்றதால ஸ்வீட்லாம் அழகாக அடிக்கிறாங்க பாருங்கள்.
தீபாவளிக்கு வீட்டில் யாரும் பலகாரம் பண்ணுறதில்ல, எல்லாம் ஸ்வீட்டு தான். நம்ம சின்ன வயசில் வீட்டில் அம்மா ஆயா எல்லாம் உட்காந்து பலகாரம்லாம் வீட்டில் போன நைட்டெல்லாம் சுட்டுன்னு இருப்பாங்க. இப்போ எல்லாம் எல்லாம் நான் கூட தான். பட் எங்கள் வீட்டில் யாரும் ஸ்வீட் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. ஒரு கால் கிலோ ஜாங்கிரி வேணால் அப்படியே தான் இருக்கும். அது என்ன இன்னும் வரலையே, வர மாதிரி தெரியுது. சாமிகளே தான், இவரை தான் பார்க்க வந்திருக்கேன். பார்க்கலாம், இவர் தான் வரார். போய் பேசலாம். ஓகே, நான் சாமியை பார்க்கணும்னு நினச்சேன். கரெக்டாக சாமியை பார்த்தேன். ஐயா உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆக்சுவலாக இவரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அவரே கூப்பிட்டு நம்மளை பார்த்துருக்காரு. எதிர்க்க அவர் நண்பர்கள் எல்லாம் உட்காந்து. சார் எல்லாருக்கும் வணக்கம் சார். எல்லாரும் உங்களை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷம். எல்லாம் கண்டிப்பாக நான் வீட்டுக்கு வாங்க. ஓகே, அது வணக்கம் சார். எல்லாம் ஒன்றா வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. சரி,
இவர் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ண.
இன்னைக்கு
இல்லை, உங்களுக்கு ஒன்றும் ஊத்தாப்பம் சொல்லியிருக்காரா? அவருக்கு அவருக்கு தெரியும். ஏ உனக்குப்பா ஒரு பூரி அப்பா வச்சிருக்காரா? ஓ
இன்னைக்கு வந்து சாமிகள் வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாமி.
சுரேஷ், நீங்கள் ஒரு பூரி வச்சுக்கிறீங்களா? இல்லை இல்லை, அது இருக்கு, நான்
இது உங்களுக்கு தோசை வருது, நீங்கள் பாதி வச்சுருக்கீங்களா?
ஆ சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுவீங்க, நம்மளால முடியாது.
ஓகே, இன்னைக்கு சாமி பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். சரியான பசியில் இருந்தேன், கரெக்டாக அவர் கூட்டம் உட்கார சோறு போடுறாரு. என்னதான் இருந்தாலும் காசு பணம் இருந்தாலும் இது சாப்பிட்டாதான் ஒரு திருப்தியாக நம்மளுக்கு. அதான் சார், இவரை பார்க்கறது பல பேர் ஏங்கி ஏங்கின்னு இருக்காங்க. அவரே நம்மளை கூப்பிட்டு இங்கே பக்கத்தில் உட்கார வச்சு, இங்கே பாருங்கள், கீ ரோஸ்ட், பூரி, ஏற்கனவே பொங்கல் இட்லி சாப்பிட்டேன், இது வேறு. வாங்க சாப்பிட்லாம் சாமி, வாங்க சாப்பிட்லாம் சொல்லுங்க, வாங்க சாப்பிடலாம்.
நான் நிச்சயமா வாங்க எல்லாரும்.
சின்ன இந்த ஒரு நேரம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, ஃபுல்லாகிடுச்சு. ஒரு பூரி, ஒரு ஒரு இட்லி, ஒரு பொங்கல், அப்புறம் வடகறி, கிழங்கு, இப்போ ஒரு காஃபி. சேகர் வந்துட்டார், வந்துன்னு இருக்கார். வந்துட்டார் சேகர். சேகர் வந்த உடனே ஆ சொல்லு.
வணக்கம் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க சாப்பிடலாம். சாமியை இன்னைக்கு பார்த்துருக்கோம், ரொம்ப சந்தோஷம். ஒரு அப்பாயின்மெண்ட்லாம் கிடைக்கிறது நாலஞ்சு மாதம் ஆகும். எங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு சாமிக்கு ரொம்ப நன்றி. ஆ வாங்க சாப்பிடலாம் வாங்க.
நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டோம்.
நாங்கள் சாப்பிட்டா நீங்களும் வந்து சாப்பிடுங்க.
Okay okay.
நன்றி நன்றி.
நம்ம யூடியூப் பார்க்குறவங்களாம் நம்ம நண்பர்கள் எல்லாரும் எடுத்தோன்னா வாங்க சாப்பிடலாம் சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமாம், நன்றி.
சாப்பிடு சேகர், சாப்பிடு. வந்து சுவாமிகள் அவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. பிஸ்கட், மேரி கோல்டு பிஸ்கட்டு. அது என்னான்ட்டு வீட்டில் போய் பார்க்கலாம். சரியான வெயிட்டாக இருக்குது, வீட்டில் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? சாப்பிட்டு சேகர்.
நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன். ஆக்சுவலாக வந்து ரெண்டு இட்லி ஒரு தோசை சாப்பிட்டா போதும். சாமி தோசை பூரி பொங்கல் இட்லி ஃபுல்லாக ஆயிடுச்சு, நடக்க முடியாது ஆயிடுச்சு. இப்போ சேகர் சேகர் ரொம்ப சாப்பிட மாட்டார். அவர் ஒரு தோசை வேறு எதனா சாப்பிடுங்க சார்.
சாதா தோசை சொன்னேன், நெய் தோசை போட்டுருக்கோம்.
சாதா தோசை கேட்டதுக்கு நீரோஸ்ட்டாக வந்துருக்கு. சரி சாப்பிடு சார், சாப்பிடு. ஒரு குடுப்பனை தான். வாங்க வாங்க சார். அவ்வளோ ஒரு சந்தோஷம் சார் பார்த்தது, ஐயாவை பார்த்தது.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லா இருங்க, நல்லா வாங்க, அவ்வளோதான்.
ஓகே, நன்றி ஐயா.
வணக்கம் நல்லா இருங்க, நல்லா இருங்க.
நன்றி நன்றி ஐயா.
நீங்க பிளான் பண்ணிக்கோங்க, முன்னாடியே கேளுங்க.
ஆ
நான் சொல்றேன், ஃபோன் பண்றேன், அப்புறம் வந்துருங்க. இந்த ஃபர்ஸ்ட் இது உங்களுக்கு நவீன் ஃபாலோ ஆ ஓகே சார்.
ஆ ஓகே, நன்றி.
அவர் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் சொல்லுவாங்க.
பாருங்க. ஓகே ஐயா. ஆ எடுத்துன்னு போயிடுறேன், நான் பேக் எடுத்துன்னு போயிடுறேன். பிஸ்கெட்லாம் போக மாட்டேன் sir. Thank you thank you. நன்றி ஐயா, நன்றி.
ஆனால் இந்த புக்கு வந்து அவ்வளோ சிறப்பான புக்கா சாமி கொடுத்தாரு, இதை படிக்க சொல்லியிருக்காரு. இதில் நிறைய விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, படித்து நாங்கள் சொல்கிறோம், கண்டிப்பாக சொல்கிறோம்.
படிக்கலாம், படிச்சுட்டு சொல்கிறோம். அதில் டிஸ்கஸ்.
ஆதரவு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி.
நன்றி. வந்ததுக்கு ஐயா வந்து கவரில் வந்து போகிறதுக்கு எனக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸு, உனக்கு ஒரு, ஆமாம், அவர் அன்பளிப்பாக தராரு.
எனக்கு ஒரு தௌசண்ட் தௌசண்ட் அன்பளிப்பாக தந்திருக்காரு.
அது வேண்டாம்னு சொல்கிறாரு. இது வந்து என்னுடைய தம்பிக்கிட்ட கொடுத்துருவேன், சூரி கொடுத்துருவேன், ஐம்பது ரூபா சேர்த்து வச்சுப்போம்.
ரொம்ப ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
ஓகேவா? ஏன்னா ஐயாவோட காசு சூரிக்கிட்ட இருக்குன்ட்டு. ரொம்ப நன்றி ஐயா அவர்களை பார்த்த சந்தோஷம்.
ம் சந்தோஷம்.
இந்த வீடியோ உங்களும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய ஐடியா கொடுத்துருக்காரு, வாய்ப்புகளும் தரேன்னு சொல்லியிருக்காரு. சில ராஜ் டிவி வந்து பெரிய பெரிய டிவிலாம் சேனல் சொல்கிறேன் சொல்லியிருக்காரு.
சேனல்லாம் சொல்கிறேன்னு இருக்காரு, பெரிய விஷயம் ஐயாவுக்கு. என்ன நாங்கள் நன்றி சொல்ல, அவர் சொல்கிறாரு, ஏதோ எனக்கு தோணுச்சு உங்களுக்கு டக்குன்னு ஃபோன் அடித்தேன் அப்படின்றாரு.
ஆ அது என்னென்னா, நான் வடிவேல் சேகர் வீட்டில் போயிட்டு ஒரு வீடியோ எடுத்தேன்.
ம்
எதாச்சும் அவர் தள்ளுறப்ப அந்த வீடியோ கிளிக் ஆகிருக்கு. கிளிக் ஆன உடனே ஃபோன் அடிச்சு எங்களை கூப்பிட்டு பேசியிருக்காரு.
ம்
ரொம்ப ரொம்ப
இங்கே அடையாள வந்து டிஃபன் பார்த்தீங்கன்னா அது வேற லெவல்.
சாப்பாடு வேறு லெவல்.
வந்தவொடனே சாமிக்கு ரொம்ப நன்றி. அவர் கூட இருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி, thanks.
அனைவருக்கும் நன்றி. போகலாமா? நேரம் இருக்கு.
இந்த இந்த புக்கு வந்து சார் வந்து நிறைய நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. வாங்கி படித்து நல்ல ஒரு மென்மேலும் நல்ல உயர்றதுக்கு, நம்ம வாழ்க்கையில் உயர்றதுக்கு நல்ல வழிவகுக்கும்.
ஆ டீட்டெயில் நான் சொல்கிறேன்.
Thank you thank you நண்பர்கள்.
நான் வீட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சூரிய எனக்கோசரம் வெயிட்டிங்.
முருகா, சரியான வேலுங்க நீ. ட்ரீயே என்ன பண்ற?
என்ன?
டியூப் வச்சு என்ன பண்ற? என்ன பண்ற?
சும்மா டிவி பார்க்க.
ஆ சரி ஓகே. இது நான் டஸ்ட் எதோ கிடக்கு. இந்த வரேன் வரேன். சாய்ராமா. ஓகே சூரே, டிவி பார்த்துட்டு இருக்கியா? ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணுறேன். காலையில் நான் பால் கடைக்கு போகிறப்போ என்கிட்ட என்ன கேட்ட?
பேர்
எத்தனை கேட்ட?
ஒன்றும்
நான் வாங்கின்னு வந்தேனா?
இல்லை.
மறந்துட்டேன். சரி என்ன பண்ணலாம் யோசனை பண்ணேன். வெளியே போயிருந்தேன். ஒரு சாமி ஒருத்தர் உனக்கு பிஸ்கட் கொடுத்துருக்காரு. எத்தனை வரட்ட பார்க்குற? எத்தனை பிஸ்கட்டுன்ட்டு இது எடுத்துன்னு வரேன். அந்த சாமி பேர் சஞ்சீவி
சி
சஞ்சீவி ஆ ராஜா சாமிகள்.
சஞ்சீவி ராஜா சாமிகள்.
ஆ இது எடுத்துன்னு வரேன் அந்த பிஸ்கட்டை. எத்தனை பிஸ்கட் கேட்டால் எத்தனை பாக்கெட் வந்துருக்கு பாரு.
ஒன்று பேர் நிக்கன் கட்டு கட்டு
எப்போ எவ்வளோ வந்திருக்கு? கட்டு கட்டாக வந்துச்சா? சூரிய எதிர்க்க எதிர்க்க வச்சுருக்க பாருங்க. பெரிய பிஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒன்றுத்தில் அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது முப்பது முப்பது பாக்கெட் இருக்குது. மூணு மாதம் வச்சு சாப்பிட்லாம் நீ. அது சின்ன பாக்கெட் கிடையாது, பத்து ரூபா பாக்கெட் கிடையாது. ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓகே, அவன் டெய்லி ரெண்டு தான் சாப்பிடுவான். டெய்லி எத்தனை சாப்பிடுவ சூரிய? டெய்லி எத்தனை சாப்பிடுவேன்? ரெண்டு தான் சாப்பிடுவான். சரி ஓகே. ஒரு லேஸு, அது பெப்சி எனக்கு, அவ்வளோதாங்க. இவ்வளோ பிஸ்கட்டும் கொடுத்துட்டு அப்புறம் சூரிக்கு தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தாரு. ஆயிரம் ரூபாய். எவ்வளோ?
ஆயிரம் ரூபாய் ரூபா
ஆயிரம் ரூபாய் சூரி கொடுத்துருக்காரு. சஞ்சீவி சஞ்சீவி
டேகு செஞ்சி ராஜா சாமிகள் டேகு அயர்லூட்டு வாக வீடு
ராஜா சாமிகள் அவர் தான் கொடுத்தாரு. ஆ சாமி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சூரி ஆ சா சாரி சாரி சாமிகள் thank you.
சாமிகள் டேகு
நான் சாமின்ட்டேன். சாமிகள் thank you. சூரிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். பிஸ்கட்டு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வச்சு சாப்பிடுவான். அப்புறம் வந்து நீங்கள் கொடுத்த தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருக்கேன். காசு என்ன பண்ண போகிற? சேர்த்து வச்சுக்கியா? எங்கே வச்சுக்கோ காசெல்லாம்?
மஞ்சள் டப்பா
எவ்வளோ இருக்குது அதில்? எவ்வளோ இருக்குது?
கட்டு கட்டு
அதோட சேர்த்து வச்சுக்கிறியா? Thanks சொல்கிறேன்.
டேகு வாக வீடு அயர்லூட்டு
பேர் மறந்துட்டேன், சாமி பேர்
சாமிகள்
ராஜா சாமிகளா?
ராஜா சாமிகள்
சஞ்சீவன் வாயில வர சஞ்சீவி சொல்லு. சஞ்சீவி
சி
சஞ்சீவி சன் G V.
Sun C V.
Ah right, okay
Sun C V I.
Okay வச்சிடலாமா? Thank you thank you.
Swamigal.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வாய்ப்புகள் நம்மளுக்கு ராஜ் டிவி, வேந்தர் டிவிலாம் வாங்கி தர சொல்லியிருக்காரு.
C U T.
ஒரு ஸ்பார்க், அவர் பெருசு ரொம்ப நேரம் பேசியிருந்தார். ஒரு ஸ்பார்க்கில் என்னென்ன நடக்கும்ட்டு ரொம்ப சந்தோஷம். புக்ஸ் எல்லாம் தந்திருக்காரு, அதை படித்து நான் சொல்கிறேன். பாய், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய். அப்பா பார்க்கணும். You two two.